போலீஸோ வேற யாராச்சும் வந்து ஏதாவது சொன்னா நீங்க யாருக்காகவும் தலைக்குளிய வேண்டாம். என்னோட இந்த முய இந்த முடிவுக்கு என்னோட திருமண வாழ்க்கை தான் உண்மையான காரணமே. அவங்களும் அவங்க குடும்பமும் தான் காரணமே. போதும், உடல் ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன், மன ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன். எனக்கு இது வேண்டாம் இந்த லைஃப். என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம். என் கல்யாண வாழ்க்கையே மோசமா போயிருச்சு.
என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி ஒரு நடந்துடக்கூடாது.
Dowry கேட்டு, அதாவது வரதட்சணை கேட்டு ஒரு பொண்ணு டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க. செக்ஸுவல் அப்யூ அபியூஸ் பண்ணியிருக்காரு. நிறைய வேலை பண்ணியிருக்காரு. ப்ரோ கல்யாணம் ஆயிருச்சு, அது என்ன ப்ரோ செக்ஸுவல் அபியூஸ்னா? ஒரு கல்யாணம் ஆயிட்டும் ஒரு ஒய்ஃபை வந்து தன்னுடைய விருப்பம் இல்லாமல் தொட்டாலே அது அபியூஸ் தானே. ஸோ அது வந்து அந்த மாதிரி ரொம்ப டார்ச்சர்ஸ்லாம் அவங்க அனுபவிச்சிருக்காங்கன்னா அந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த ஆடியோவில் அவங்க வந்து அவங்க அப்பாட்ட உருக்கமாக வாட்ஸ்அப்பில் பேசியிருக்காங்க. இங்கே விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து இவ்வளோ தைரியமாக வந்து கார் ஓட்டிட்டு போயிருக்காங்க, வெளியே போயிருக்காங்க, ஒரு இடத்துல நிப்பாட்டி இந்த மாதிரி விபரீதமான முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்கு அவங்க யோசிச்சிருக்கலாம், ப்ராக்டிக்கலாக யோசிச்சிருக்கலாம். படிச்சிருக்காங்க, ரொம்ப செட்டில்டான ஃபேமிலி, ரொம்ப கொஞ்சம் ரிச்சானவங்க தான். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி அளவுக்கு செலவு பண்ணி ப மேரேஜ் பண்ணியிருக்காங்க. வால்வோ காரு எழுபத்தி ரெண்டு லட்சம் நினைக்கிறேன், எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா வால்வோ காரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது வரதட்சணையாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூறு சவரன் சவரன்னு சொல்றாங்க, அதாவது ஐநூறு பவுனுன்னு சொல்றாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நூறு பவுனுன்னு சொல்றாங்க. பட் நாம அப்ராக்சிமேட்டா அவங்க சொல்றது வந்து கிட்டத்தட்ட நூறுக்கு மேல இருக்க பவுன் கொடுத்துருக்காங்க. ஏதோ மிச்சம் கொடுக்கல போல, அதாவது நூறுக்கு மேல கொடுத்துருக்காங்க. பொண்ணு ரொம்ப அழகா லட்சணமா நீட்டா தான் இருக்கு, படிச்சிருக்கு, கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலி. இவனுங்களும் லேசப்பட்ட ஆள் இல்லை, இவனுங்களும் கொஞ்சம் பணக்கார ஃபேமிலி தான், கொஞ்சம் இல்லை நல்லாவே பணக்கார ஃபேமிலி தான். ஸோ இப்போ இந்த ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கும்போது இவ்வளோ விஷயம் பண்ணி கொடுக்குறானுங்க, இவ்வளோ எல்லாமே நல்லா தான் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஏதோ கம்மியாக கொடுத்துருக்காங்க போல. சரி, மேபி கொஞ்சம் மறு வீடு இந்த மாதிரி சி கொடுப்பாங்கல்ல, எழுபத்தி ரெண்டு நாள் எழுபத்தெட்டு நாள் தான் ஆயிருக்கு கல்யாணம் ஆகி. ஸோ மறு வீடு இந்த மாதிரி மாற்றும் போது இல்லை வளகாப்பு இந்த மாதிரி இடத்துல திருப்பி செய்வாங்க அப்படின்ற பிளான்ல அவங்க இருந்திருக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் விட்டுவிட்டு இவங்க இதை கொடுத்து தான் ஆகணுன்ற மாதிரி இந்த பொண்ணை மென்டலாக டார்ச்சர் பண்ணி இது பண்ணி அந்த பொண்ணை இப்போ சூசைடே பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோ பார்க்க போகிறோம். இது மட்டும் தானா அப்படின்னா இது இதே ரிலேட்டடாக இன்னொரு ஒரு நியூஸ் வேறு. இங்கே ஐநூறு சவரன் அந்த மாதிரி போனால் இங்கே அஞ்சு பவுன் நாலு பவுனுன்றது கேட்டகரி. ஸோ லோ ரேஞ்சிலையும் இந்த பஞ்சாயத்து நடந்திருக்கு, ஹை ரேஞ்சிலையும் இந்த பஞ்சாயத்து நடந்திருக்கு. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொறுத்துக்கிறதுக்கும் சகிச்சுக்கிறதுக்கும் நாம என்ன பொம்பளையா? ஆம்பளை மாமா, ஆண் நெடில் பெண் ஆண். எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே.
ஃபர்ஸ்ட் அந்த ஐநூறு சவரன், அந்த கிட்டத்தட்ட அந்த முந்நூறு நானூறு சவரன் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்களா, அப்ராக்சிமேட்டா எங்கேயும் சொல்லலை. பட் தமிழ் பொக்கிஷம் விக்கி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐநூறு சவரன் கொடுத்து மிச்சம் வந்து இரநூறு சவரன் கொடுக்கலன்னு சொல்றாரு. பட் நியூஸ்ல நம்ம பார்க்கும்போது ஒரு இதுல நூறுன்னு இருக்காங்க, ஒரு இதுல முந்நூறுன்னு போட்டிருக்காங்க. ஸோ எதுலையுமே அப்ராக்சிமேட்டா போடல, இவ்வளவுதான் அப்படின்றது போடலை. பட் நம்ம நூறுக்கு மேல வச்சுக்குவோம். ஸோ இப்போ நூறுக்கு மேல பவுன் கொடுத்துட்டாங்க, மிச்சம் ஏதோ ஒரு ஐம்பது பவுனோ இல்லை நூற்றம்பது பவுனோ கொடுக்கல. இப்போ இதான் மேட்ரு. நான் திரும்பி கேட்குறேன், அவனும் பணக்கார ஃபேமிலி தான், இவங்களும் பணக்கார ஃபேமிலி தான். பொண்ணு இவ்வளோ லட்சணமா இருக்கு, நல்லா படிச்சிருக்கு, நீட்டா இருக்கு, இந்த பொண்ணையும் கட்டி கொடுத்துருக்காங்க, பணத்தையும் கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்போ எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேனுது. எங்கடா இன்னும் எனக்கு புரியல, எங்க போயிட போறாங்க? ஒண்ணுதான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவங்க தரேன்னு தான் சொல்லியிருப்பாங்க. எப்படியும் ஒரு ஒரு தேவை. இப்ப நீ வந்து ஒரு கஷ்டத்துல இருக்க, ஒரு பிசினஸ்ல லாஸ் ஆயிருச்சு, ரொம்ப லெவல்ல லாஸ் ஆயிருச்சு, இப்போதைக்கு அதுல மீண்டு வர்றதுக்கு இது இந்த வர இந்த வரதட்சணையா கொடுத்த ஒரு பவுன் இந்த நகைகள் வந்து உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா ஒரு லாஜிக் ஒரு ஒரு பர்சன்டேஜ்ல யோசிக்கலாம். சரி ஓகே, அதை அதை ஃபோர்ஸ் பண்றதுல ஒரு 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 சின்ன பர்சன்டேஜ் லாஜிக் சொல்லலாம். எப்படி இருந்தாலும் நம்ம பிரச்சனை நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். பட் இருந்தாலும் ஒரு சப்போர்ட் கிடைக்குமே மாமனார் வீட்டுல இருந்து, ஒரு லாஜிக் இருக்கலாம். ஏன்னா இவனுங்களே செட்டிலான ஃபேமிலி தான், அவங்களும் செட்டிலான ஃபேமிலி தான். சும்மா அந்த பையன் திண்டுபிடி திண்டுபிடி வீட்டில் வெட்டியே தெரிவானா? ஏன்னா நிறைய வீடுகள் கட்டியிருக்காங்களாம், ஏகப்பட்ட வீடு வாடகைக்கு விடுற மாதிரி வாடகைக்கு விட்டுருக்காங்க போல. அதுலேயே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல டேர்ன் ஓவர் வருதான் மந்த்லி. ஸோ இப்போ அதுவே உனக்கு போதுமே. இப்போ உனக்கு தேவைன்னு ஒன்று இல்லை, தேவைன்னு இல்லாதப்பயோ அப்போ கொடுக்குறேன்னு சொன்னதை புடுங்கன்னு நினைக்கிறியே, நீ என்ன மாதிரி மனுஷங்கடா நீங்கன்னா? அவன் இங்கே நைன்டிஸ் கிட்டலாம் பொண்ணு கிடைக்காம நாங்க நகை போட்டு கூட்டி போறோம்டான்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்காங்க. இங்க ஒரு பொண்ணையே தங்க சிலை மாட்ட வடிச்சு கொடுத்துருக்காப்புல அந்த மனுஷன், அந்த பொண்ணு ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டாங்க. எனக்கு சீரியஸ்லி ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. சரி, இந்த பக்கம் வந்து இந்த மாதிரி பெரிய லெவல்ல இருக்கவங்களும் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, லோ லெவல்லையும் அஞ்சு பவுன் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க போல. அஞ்சு பவுன் போ திருவள்ளூர் மாவட்டம் நினைக்கிறேன். அஞ்சு பவுன் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு பவுன் போடுறதுல நாலு பவுன் தான் போட்டாங்க. இதுக்கு ஒரு சண்டையாகி அந்த பொண்ணும் இதாயிருக்கு. எனக்கு ரெண்டும் பாருங்களேன், தீ தீன்னு லெட்டர்ல ஆரம்பிக்குது, ஒரே சேம் இன்ஸ்டன்ஸ்ல நடந்திருக்கு dowry பிரச்சனை. ஒன்று நூறு கணக்குல பவுனு, ஒன்று அஞ்சு கணக்குல லோயர் பவுனு. அப்போ இது இங்கதான் இருக்கு, ரெண்டு இடத்துலயுமே இது இருக்கு. யார் இப்போ இது புரிஞ்சுக்கணும்? இதெல்லாம் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இப்போ இவங்க வந்து ஐநூறு சவரன் போட்டிருக்காங்க, ஒரு முந்நூறு சவரன் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதே ஒரு நல்லா படி படிச்சு எஜுகேட்டடா ஒரு பையன், கொஞ்சம் ஒழுக்கமான பையன், ஆர்த்தடாக்ஸான ஃபேமிலி, ஒரு நீட்டான ஃபேமிலி அப்படின்னா, இவங்களுமே அவங்க அப்பா வந்து சொல்றது என்ன சொல்றாங்க, நல்ல குடும்பம், பெரிய குடும்பம், பாரம்பரியமான குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பாரம்பரியமான குடும்பம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில போயிருக்காங்க. இன்னும் நம்ம டீட்டெயிலாக அவங்க குடும்பத்துல போகல. ஸோ ஒரு பாரம்பரியமான குடும்பம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. போனனாலதான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. நீ அப்படி பார்க்காம ஒழுக்கமான பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, டீசென்டான பையன், அவனோட அவனோட கேரக்டர் ரொம்ப நல்ல கேரக்டர், இப்படி தேடி பார்த்து உங்களுடைய கீழே, அதாவது லோ லோவில் இருந்தாலும் உங்களுடைய இந்த ஐநூறு சவரன் போடுறத வந்து அவர் பிஸ்னஸ்க்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோ அந்த பையனை பெரிய லெவலில் நீங்கள் மாற்றிருந்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணை ராணி மாதிரி பார்த்துட்டு வந்திருப்பான்.
சீரியஸ்லி. ஏன்னா அவனுக்கு வந்து வந்து ஒரு கீழே இருந்து ஒருத்தன் மேலே ஏறுறதுக்கு துடிச்சிட்டு இருப்பான். மிடில் கிளாஸ்ல இருந்து மேலே போறதுக்கு து- போராடிக்கிட்டு இருப்பான். ஏன்னா மிடில் கிளாஸுக்கு சாபக்கேடு, இதை விட்டு தாண்டவே முடியாது. ஸோ அப்போ அந்த இடத்துல போயிட்டு இருக்கும்போது ஒரு திடீர்னு ஒரு ஒரு ஏஞ்சல் மாதிரி ஒரு பெண் வந்து அந்த பொ- அந்த இது- அந்த லெவலை மாத்துது அப்படின்னா அவன் அந்த பொண்ணோட ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். ஸோ இப்படி போனீங்க அப்படின்னா உங்க பொண்ணு தான் அங்கே மகாராணியா வாழ்ந்திருக்கும். ஸோ நீங்க என்ன நினைச்சிட்டீங்க, நமக்கு மேல இருக்க ஒரு கூட்டத்தோட சேரணும். இந்த இவ- எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது. எப்பயுமே பணம் இருக்கவன் பணத்து மேல அதிகமா இருக்க வேண்டியதான் போய் சேரணும்னு நினைக்கிறான். அப்ப அவன் என்ன நினைப்பான், அவன் அந்த அளவுக்கு சே- போய் இடத்துக்கு சேர்ந்துருக்கானால இன்னும் அதிகமா சேர்க்கணும் தான் நினைப்பான். அப்ப அதே நீ கீழே உனக்கு கீழே இருக்கவனுக்கு நீ சம்பந்தம் பண்ணேன்னு வச்சுக்கோமே, அவன் மேலே ஏற நினைப்பான். அப்ப என்ன பண்ணுவான்னா அதை சரியா யூட்டிலைஸ் பண்ணுவான், அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பான். ஸோ இந்த மாதிரி ஒரு ந- சரியான பசங்க எத்தனையோ பசங்க இருப்பானுங்க. வ- ந- நியாயமா உழைக்கணும், ராப்பகலா ஸ்விக்கி சொமேட்டோலாம் ஓட்டிக்கிட்டு ராவா திரிறாங்க ரோட்ல வெயில்ல, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட பேர் இப்போ கல்யாணம் ஆகாம மேரேஜ் ஆகாம ரொம்ப ஒழுக்கமா டிசிப்ளினா வாழ்ந்துட்டு இருக்க எத்தனையோ பசங்க இருக்கானுங்க. ஸோ அந்த மாதிரி பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சீங்க அப்படின்னா உங்க பொண்ணும் நல்லா இருந்திருக்கும், அவன் லைஃபும் நல்லா இருந்திருக்கும். ஒரு சமூகத்துல ஒரு புதிய ஒரு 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 நல்ல ஒரு பிசினஸ் மேனாவோ இல்லை ஒரு நல்ல ஒரு மனிதனாவோ ஒரு குடும்பம் உருவாயிருக்கும். இதுதான் ஒரு கரெக்டான இது. அதே மாதிரி லோ பட்ஜெட்ல பாருங்களேன், அஞ்சு பவுன் போடுறேன்னு சொல்லிட்டு நாலு பவுன் போட்டுருக்காங்க போல, அதுக்கு தற்கொலை பண்றாங்க. என்னங்கடா டேய், இப்படி தற்கொலை பண்ணா எல்லா வீட்லயும் சாகணும்டா. சீரியஸ்லி புரியல எனக்கு. இ- இ- இந்த நாலு பவுன் போட்டிருக்காங்கன்னா ஒரு பவுன் தான் போடல இன்னும். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு பவுன் தானடா, இன்னும் எண்பது பவுன், எண்பது எண்பதாயிரம் இப்போ அமௌண்ட்டுக்கு இப்போ இப்போ அமௌண்ட்டுக்கு எண்பதாயிரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு சீரியஸ்லி புரியல. கல்யாணம் ஆகிட்டு அவன் கொ- பொண்ணு கிடைக்காம சுத்திக்கிட்டு இருக்காங்கடா. நான் எத்தனையோ பேரோட கேள்விப்பட்டிருக்கேன், இன்னும் பொண்ணு தேடிக்கிட்டே இருக்காங்க தேடிட்டே இருக்காங்கன்னு சொல்றாங்க. இங்க என்னன்னா நகை நகை பணம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை விட்டுக்கிட்டு செ- கொ- சாவு செத்துக்கு இருக்காங்க. என்ன பண்ணிருக்கணும்? இப்படிலாம் கேட்கறான்னா வீட்டுல போய் சொல்லணும், எப்பா இப்படிலாம் பிரச்சனை இருக்கு, இது என்ன பண்ண முடியும், ஏது பண்ண முடியும், குடும்பமா சேர்ந்து பேசி முடிச்சுட்டு ஓகே இதான் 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 பண்ண முடியும், இப்ப பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஒரு கரெக்டான ஒரு கான்குலேஷனுக்கு வந்துடணும்ல. இல்ல அவங்க பெரிய ஃபேமிலியில வந்து அந்த பொண்ணு வீட்டுல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு. அந்த அந்த பொண்ணு பெரிய பொண்ணு சொன்னேன்ல, பெரிய பணக்கார ஃபேமிலி, அவங்க என்ன சொல்லிருக்காங்க, அவங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி சொன்னா அவங்க அப்பா என்ன சொல்றாரு, அனுசரிச்சு போமா சரியாயிரும் கொஞ்ச நாள்ல. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா நார்மலா நினைச்சிருக்காங்க போல, கல்யாணம் ஆகி குழந்தை பெத்துட்டா நல்லா இருக்கும், ஏன்னா புதுசா ஒரு ஃபேமிலிக்குள்ள போகணும்னு அடாப்ட் அடாப்ட் ஆயிருக்காது அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் இருந்திருக்கும். அப்படி அவங்க நார்மலா நினைச்சிருக்காங்க எல்லா வீட்லயும் நடக்கிற மாதிரி. பட் இங்க நடந்ததே வேற. நான் பொம்பளை பிள்ளைட்ட ஒண்ணே ஒன்று கேட்கிறேன், இது எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. ஆம்பளை பையன் வந்து இந்த மாதிரி dowry கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்து தேவையை கொடுத்தா ஆகணும், கொடுத்த கொடுக்காட்டினா நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு டார்ச்சர் பண்றான், அந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்னா உங்க ஃபேமிலியில நீ டைரக்டா கம்யூனிகேட் பண்ணிட வேண்டியதானே. இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி கேட்கறாங்க, கொடுத்தாதான் இந்த மாதிரி பிரச்சனை வரும், இந்த மாதிரிலாம் இருக்காங்க, இந்த சுச்சுவேஷனை கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட வேண்டியதானே. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நான் உங்க வீட்டுக்கு வரேன்ப்பா, உங்க வீட்லயே இருக்கேன்பா, இப்படிலாம் இப்படி பிரச்சனை இருக்கு, என்னால அங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஸ்ட்ராங்கா இருந்தீங்க அப்படின்னா இன்னொரு சூசைட் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. இல்ல இந்த ஃபேமிலிலாம் சொல்லியிருக்கணும், ஏய் இவ்வளவு கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே நாங்கள் கொடுத்த ஓடியா போறோம், நாங்க கொடுப்பாங்க எங்க வீட்டில் என்னன்னு கேட்டு டீட்டெயில பேசி சொல்றேன், இல்லை கொடுக்க முடியாது, இல்லை உங்களுக்கே ஒரு உறுத்தா போலீஸ் ஸ்டேஷனே இருக்கு, மகளிர்களுக்கு தானே எல்லாமே முதல் சப்போர்ட் வருது, ஸோ அப்போ அங்கே போயிடலாம், அங்கே போய் பேசிடலாம். இவ்வளோ இந்த பொண்ணு கார் டிரைவ் பண்ணிட்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி அந்த இடத்துல அவங்க அப்பாவுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த பொண்ணு இறக்கறதுக்கு இப்போ இந்த ஃபேமிலியும் காலி, இந்த ஃபேமிலியும் காலி. உனக்கு புரியுதா? தவறான ஒரு சேர்க்கையினால என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டு ஃபேமிலியும் காலி. இந்த வீட்டில் பொண்ணை இழந்துட்டு ஒரு ஃபேமிலி வந்து சோகத்தில் போயிடுச்சு. இன்னொரு ஃபேமிலி இந்த மாதிரி கெடுகிட்ட வேலை பார்த்து அப்பா மகன் மா மரும மாமனார் மூணு பேரும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. மினிமம் பத்து வருஷம் உள்ள இருப்பாங்க. தேவையாது இதுக்கு மூடி விட்டு சரி செய்யறதை செஞ்சிருக்காங்க. ஏய் எழுபது லட்ச ரூபாய்க்கு எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. அடே அந்த எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா ஒருத்தனுடைய மிடில் கிளாஸோட ஒட்டுமொத்த ஆயுசுல சம்பாதிக்கிற காசுடா. ஒரு கோடி ரூபா ஒட்டுமொத்த ஆயுசுல சம்பாதிக்கிற காசு. உனக்கு ஒரு நாள்ல ஒரு சீதனத்துல கொடுத்துருக்காங்க. ஐம்பது பவுன் ஐம்பது பவுன் போடுறதே இங்க ஆச்சரியமா பாக்குற உலகத்துல முந்நூறு பவுனு நானூறு பவுனுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ பவுன் போட்டு ஒரு பொண்ணையும் கொடுத்து அந்த பொண்ணு வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமா இருந்து ஏதாச்சும் இதா இருந்தா பரவாயில்ல. நான் பார்த்தேன் அந்த போட்டோ, உங்களையும் பார்த்துருப்பீங்க, நீட்டா தான் இருக்கு. அந்த பையனும் ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்கான். என்னங்கடா உங்களுக்கு பிரச்சனை? சைக்கோ பையலாடா நீங்க. இருக்கிறத வச்சு ஒழுங்கா வாழ தெரியல, இல்லாதவங்க தாண்டா அதோட அருமை தெரியும். எப்பயுமே நான் ஒரு விஷயத்த நான் இது பண்ணுவேன். ஒரு விஷயம் நம்மகிட்ட இருக்குன்னா இப்போதைக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இப்போ இப்போதைக்கு நம்மகிட்ட வந்து கை கால் ஒழுங்கா இருக்கு, நம்ம பேச முடியுது, சாப்பிட முடியுது, பார்க்க முடியுது, இதெல்லாம் இருக்கு. இதை நம்ம சந்தோஷப்பட்டு வச்சுக்கோ, இதெல்லாம் இருக்குப்பா, அது இல்லாமல் எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அதுக்கு கீழே இருக்கவனை பார்த்தா எப்பவுமே சிந்திக்கணும். இப்போ நம்ம கீழே அப்படி ஒருத்தன் பேச முடியாம இருப்பான், ஒருத்தன் பார்க்க முடியாம இருப்பான், ஒருத்தன் கை இல்லாம இருக்கும், ஒருத்தனுக்கு மேரேஜ் ஆகாம இருக்கும், ஒருத்தனுக்கு லவ்வே இல்லாம இருக்கும், ஒருத்தனுக்கு பொண்ணுகிட்ட பேசவே தெரியாம இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும். அவனை நீ பார்க்கும்போது ஓகே நம்ம லைஃப் நல்லா தான் இருக்கு அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டேன்னா இந்த லைஃப் அடுத்த லெவலுக்கு போகும். நீ அப்படி யோசிக்காம எதுவுமே கீழே இருக்கவனை கவனிக்கவே கவனிக்காம மேலேயே பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோமே, அங்க போற அவன் இவ்வளவு இவ்வளவு பெருசா வளர்ந்துட்டான், இவனை பார். இப்ப நீ ஏன் என்னையே எக்ஸாம்பிள் எடுத்துக்கோ, என் இடத்துலயே இருந்த ஒரு சில ஆட்கள்லாம் ஒரு மேலே மேலே எனக்கு மேலே ஒரு ரெண்டு மூணு படிகள்ல மேலே தான் போயிருக்கானுங்க. மீடியாக்குள்ள நான் போன இல்லை, நான் போன டைமிங்ல அந்த டைமிங்லேயே இருந்த மீடியாவில் இருக்க பர்சன்ஸ்லாம் ஒரு சிலவங்க இப்போ ஜீ தமிழ் இது விஜய் டிவி அளவுக்கு போயிட்டு போயிருக்காங்க, விஜய் டிவி அளவுக்குலாம் போயிட்டாங்க. ஸோ இப்போ அதனால என்ன இப்போ இப்போ என்ன ஆயிரப்போகுது, ஏன் போயிட்டான்றதுக்காக நான் அவனை பார்த்தா யோசிச்சுட்டு போறேன். அதே மாதிரி என் கூட பயணிச்சுட்டு இருந்தவன் இப்போ கீழே போய் வேற வேலை பார்த்துட்டு இருக்கான். ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஒரு இது மாதிரி இப்போ பார்த்துட்டு இருக்கேன். அவன் அவன் என்ன மாதிரி ஒரு மோட்டிவேஷன்ல இருந்தவன் அப்ப எப்படி மாறி இருக்கான்ற பார்க்கும்போது அவன் அவன் விட்டு கிவ் அப் பண்ணிட்டான். அவனோட சுச்சுவேஷன் கிவ் அப் பண்ணிடுச்சு. ஆனா நாம இருக்கோம்ல, நம்ம சஸ்டெயின் ஆயிட்டு இருக்கோம்ல இந்த மீடியாக்குள்ள தானே, இந்த மீடியாக்குள்ள தான் நம்ம இருந்தோம், அந்த மீடியாக்குள்ள இருந்தா போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கோம். ஸோ நமக்குன்னு ஒரு இடத்த நம்ம உருவாக்கிருக்கோம், நமக்கான ஒரு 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 விஷயத்தை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்போ இதை நினைச்சு சந்தோஷப்படணும். அதை விட்டு போட்டு என் கூட இருந்து அங்கே போயிட்டான் இங்கே போயிட்டான் நம்ம யோசிச்சு, அதாவது மேலே இருக்கவனை பற்றி என்னைக்குமே யோசிக்க கூடாது. அதைத்தான் நான் இப்போ இப்பயும் சொல்றேன். ஒரு மேரேஜ் பண்ணி கொடுக்க போறீங்க அப்படின்னா நம்மளோட பெரிய ஃபேமிலியை கட்டி கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. பணம் இருந்துட்டா ஒருத்தனுக்கு நிம்மதி கிடைச்சிரும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. சீரியஸ்லி நான் சொல்றேன், பணம் வந்து ஒருத்தன் நிம்மதி கொடுக்காது. நிம்மதின்றது வந்து மனசு சம்மந்தப்பட்டது, பணத்தை சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. பத்து ரூபா இருந்தாலுமே நிம்மதியாக வாழ முடியும். ஏன் நான் சொல்றேன்னா, நான் ஒரு சில விஷயத்துல ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஆறாயிரம் ஐயாயிரம் நாலாயிரத்தை வச்சு ஒரு மாசம் குடும்பம் நடத்தி நான் பார்த்திருக்கேன். ஐ மீன் ஃபேமிலியில பார்த்திருக்கேன். இப்போ பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் செலவு பண்ணாலும் பத்தலைன்றதையும் பார்த்திருக்கேன்.
நான் சொல்றது லோ பட்ஜெட்ல சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் இப்போ கவனிச்சுட்டு வரும்போது அப்போ எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அப்போ நிரந்தரம்னா நிரந்தரமான விஷயம் என்னது? நம்மளோட மனசு தான். எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்த நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாத்திக்கணும். அட்மாஸ்பியரை நமக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கணும். இப்போ இந்த இடத்துல இவ்வளவுதான் இருக்கும், இந்த இடத்துல இப்படி இப்படி ஆட்கள் தான் இருக்காங்க, இப்படி இப்படி ஆட்களை எப்படி நமக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கணும். இப்போ மாமியார் இப்படி இருக்காங்களா, மருமகள் இப்படி இருக்காங்களா, ஹஸ்பண்ட் இப்படி இருக்கானா, நம்ம குழந்தை இப்படி இருக்கா அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டரோட நீங்க சேஞ்ச் ஆகி அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நீங்க மாற தேவையில்ல. அந்த கேரக்டர்லாம் என்னென்ன கேரக்டரா வச்சிருக்காங்க அந்த லெவலுக்கு மட்டும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போனா போதும். அப்புறம் நாளைக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு தான் கிரெடிட் கிடைக்கும். ஒருத்தன் அடிமையா போறது வேற, அப்படி இருக்கு. எங்க பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல எங்க ஃபேமிலியில ரெண்டு நடந்திருக்கு. ஒன்னு திமிர்ல ஆடிட்டு இருக்கு, இன்னொன்னு அடிமையா வாழ்ந்துட்டு இருக்கு. இது ரெண்டுமே தப்புன்னு சொல்லுவேன் நான். திமிர்ல ஆடுறதும் தப்பு, அடிமையா போறதும் தப்பு. பேலன்ஸ்டா இருக்கணும். எதுக்கு பேசணும், எதுக்கு பேசக்கூடாது, எதுக்கு இறங்கி போகணும், எதுக்கு இறங்கி போகக்கூடாதுன்னு காமன் சென்ஸ் வேணும். இப்போ இந்த பொண்ணே வந்து ஐநூறு சவுன் போடுறேன்னு சொல்லிட்டு இவ்வளோ குறைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த பொண்ணு கரெக்டான காரணத்தை கேட்கணும். இப்போ நீ என்ன கால் கை கால் வழங்காம கிடக்கியா, இல்லை நான் வந்து நொட்டையா இருக்கேனா, எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை எங்கள் வீட்டிலேருந்து உனக்கு எதுவும் செய்ய வேண்டியது செய்யாமல் இருக்காங்களா, என்ன பிரச்சனை, இப்போ இப்போ எங்கள் வீட்டில் அதை போட்டால் தான் உங்க குடும்பத்தில் சோறு பொங்குமா அப்படின்ற விஷயம்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் கணக்கு கால்குலேட் பண்ணிட்டு இந்த பொண்ணுக்கு தெளிவாக பேசியிருக்கணும். எவ்வளவோ விஷயம் இருக்கு. பணக்காரங்க தான்டா நீங்களாம், உங்களுக்குலாம் என்னென்னமோ ஆப்ஷன்ஸ் இருக்கும், எவ்வளவோ போலீஸ் கேஸ்லாம் ஈஸியாக பார்ப்பீங்க நீங்க. ஏன்னா உங்களால் போலீஸ் கேஸ்லாம் சமாளிக்க முடியும். எத்தனை லட்சம் செலவு பண்ணி ரெண்டரை கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு உன்னால ஒரு கல்யாணம் நடத்த முடியுது அப்படின்னா கேஸ் பார்க்க முடியாதா? ஸோ பார்ப்பீங்க ஈஸியாக. ஸோ அப்போ அந்த கான்ஃபிடென்ட் இல்லை உங்களுக்கு. அவங்க ஃபேமிலியில் அணுகும் போது அவங்க ஃபேமிலியும் வேற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கு, குடும்பம்னா அப்படிதான் இருக்குன்ற மாதிரி அனுசரிச்சு போக சொல்றாங்க. முதல்ல இந்த இந்த கேட்டகரியிலேருந்து வெளியே வரணும். குடும்பம்னா அனுசரிச்சு தான் போகணும், அது கரெக்டு தான். எப்படிப்பட்ட குடும்பம்னு இருக்குல்ல, இந்த மாதிரி கேடுகட்ட குப்பையா இருந்தா என்ன ஒரு ஐநூறு சவரன் போட்டுமே பத்தலேன்னு நீங்க கேட்கிற வேலை போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு இரநூறு பவுன் குறைச்சிட்டேன்னு ஒண்ணு இவங்க இவ்வளவு கடுப்பாகி சண்டை போடுறாங்க அப்படின்னா எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேனுது. நகையே வேணாம், பொண்ணை மட்டும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் கதறிக்கிட்டு இருக்காங்க. நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ சீரியஸ்லி நம்ம பார்க்குறோம், உங்களுக்கே தெரியும், நீங்களே உங்க லைஃப்ல ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பானுங்க. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து பெரிய லெவல்ல செட்டில் ஆயிருப்பான், ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் செட்டிலே இருக்க மாட்டான். நம்ம அதை மிடில் இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். மேலேயும் போக முடியாம கீழேயும் போக முடியாம நடுவில் யோசிச்சுட்டு இருப்போம். நம்மள மாதிரி ஆட்கள் தான் தொலைநோக்கு பார்வையோட யோசிப்போம். ஆனா இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் எதுவுமே சரியா நடக்காது. இது இவங்க மாறுறது தான் பெரிய ஒரு சமூகத்துல இந்த மிடில் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, இவங்களுடைய வாழ்வாதாரம் மாறுறதுக்கான கரெக்டான ஒரு பாயிண்ட் கிடைச்சு சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சமூகம் ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா கீழே இருக்கவன் மேல இருக்கிற பத்தி அவ்வளவுதான் நம்ம கிடைக்காதுன்னு சொல்லி உட்காந்துருவான். மேல இருக்கவன் நம்ம கீழே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேல போக தான் ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஆனா அந்த மிடில் கிளாஸ் கீழேயும் போக முடியாம மேலேயும் போக முடியாம நடுவில் மாதிரி சித்திராத அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க தான் ரொம்ப டேஞ்சர். அதே மாதிரி அவங்க தான் ரொம்ப பாவமும் கூட. ஸோ கரெக்டான எஜுகேஷன் இருக்கணும். வீட்டில் வளர்க்கும் போது, கல்யாணம் பண்ணும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெளிவாக இருந்துக்கங்க, புரிதலோடு இருங்க. மெச்சூரிட்டி தாங்க ரொம்ப முக்கியம். இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை கரெக்டான அணு அணுகுமுறை பண்ணி அவங்க அப்பாட்ட ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கணும். இப்படி வாய்ஸ் கால் வாட்ஸ்அப் கால் பண்ணுறதுக்கு டேரெக்டாக வீட்டுக்கே போயிருக்கலாம்ல.
அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்கலாம், இல்லை கேஸ் கொடுத்து ஸ்டேஷனுக்கு போயிருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டு வீட்டுக்கு யாருக்கா வீட்டுக்கு போயிருக்கலாம். இனிமேல் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன், இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன். பொண்ணுங்க வீட்டுக்கு தான், பசங்க வீட்டுக்கு இல்லை. ஸோ பொண்ணுங்க வீட்டுக்கு போய் இருந்திருக்கலாம். அவங்கள்ட்ட போய் சொல்லி புலம்பி அந்த பொண்ணு ஒரு ஐடியா கொடுத்துருக்கும், ஏ இப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சீரியஸ்னஸ் சொல்லி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும். டிவோர்ஸ் வாங்கிட்டு இந்த பொண்ணு என்ன, அந்த பொண்ணு நொட்டையாவா இருக்கு, அடுத்த ஒரு கல்யாணம் பண்ணி ஏன்டா உன்னால ஐநூறு பவுன் கொடுத்து கொள்ள கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக அடுத்த அடுத்த லெவலில் உன்னால கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. ஒரு உயிர் போயிருச்சு, இப்போ என்ன பண்ணுவீங்க சொல்லுங்களேன்? இப்படின்றக்குள்ள போயிட்டு இருக்கு. ஒருத்தர் என்னன்னா போலீஸ்காரங்க அடிச்சே கொண்டு இருக்காங்க பணம் இல்லாதனால. ஒருத்தர் என்னன்னா பணம் இருக்கு, பணம் என்ன வேணும்னு சொல்லி கொண்டுட்டாங்க. என்னங்கடா எல்லாமே உயிர் போயிட்டு இருக்கு, ஈக்குவலா டைம்ல நடந்துட்டு இருக்கு. ஒருத்தர் என்னன்னா அஞ்சு பவுனுக்கு ஒரு பவுன் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க சூசைட் பண்ணியிருக்காங்க. பட் இது கூட பின்னணி என்ன காரணங்கள்லாம் நம்ம தேட முடியாது, ஏன்னா அதெல்லாம் போலீஸ்காரங்கெல்லாம் தேடுறது. பட் நம்ம வந்த நியூஸை வச்சு பேசும்போது நம்ம பார்வை அந்த மாதிரி தானே பார்க்குறோம். இப்போ நியூஸ்ல என்ன சொல்றாங்க, இதெல்லாம் விசாரிச்சு இதுதான் இதான் காரணம்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் நமக்கு இந்த காரணத்தை பார்க்கும்போது ஒருத்தன் இவ்வளோ அதிகமா கொடுத்தும் பத்தலைன்னு சண்டை, இவனுக்கு அஞ்சு பவுன்ல ஒரு பவுன் குறைஞ்சிருச்சுன்னு பத்து. ஏங்க சேமா வந்த நியூஸுங்க, சேமா வந்த நியூஸ் இது ரெண்டுமே. இந்த சமூகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒருத்தன்னா ரம்மி சர்க்கிளுக்கு எல்லாருமே ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கானுங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்கள்னு சொல்லக்கூடிய கிரிக்கெட்லாம் பெரிய பிளேயர்னு இருக்கவங்க அவங்க நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு ரம்மி சர்க்கிளுக்கு வாங்க, ரம்மி சர்க்கிளுக்கு வாங்கன்றாங்க. ஏன்டா அது ஒரு சூதாட்டம். சூதாட்டம் விளாண்டா காசு போயிடும், உயிர் நிறைய பேர் இறந்தே போயிருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களே அறுபது லட்சம் கிட்ட பணத்தை விட்டுருக்காங்க, சின்ன பையன் சொல்லி தெரியாம நொண்டி உள்ள போய். ஸோ இப்போ ஏகப்பட்ட விஷயங்கள் இதனால ப்ராப்ளம்ஸ் தான் நிறைய கிரியேட் ஆகுது. எங்கேயோ ஒருத்தனுக்கு ரெண்டு பேருக்கு கிடைக்கிற லாட்டரி டிக்கெட் மாதிரி தான். பத்தாயிரம் பேர் ஒரு இடத்துல லாட்டரி டிக்கெட் கிழிக்கிறாங்கன்னா அதுல ஒருத்தனுக்கு மட்டும் காசு கிடைக்கும். ஆனால் அந்த பத்தாயிரம் பேரோட காசு எங்க போய் சேருது? நம்ம ஆத ஆதவ அர்ஜுன்டாக்கு நல்லா நல்லா தெரியும், அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க. ஸோ உங்களுக்கு புரியுதா? அந்த சமூகம் வந்து தவறான பாதையில ஸ்ட்ராங்கா சுழண்டுகிட்டு இருக்கு. இதை திருப்பி வேற சரியான பாதையில சுத்த வைக்கிறது ரொம்ப கஷ்டம்னா இல்லை, ஒரு நபர் நினைச்சாலே சுத்த வைக்க முடியும். கூமாப்பட்டியா கூமாப்பட்டி ஒரு நபர் ஃபேமஸ் ஆகினாரா டபக்குண்டு, அந்த மாதிரி தான். அவரு அவரை தன்னை அந்த மாடுலேஷன் அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா கொஞ்சம் வித்தியா ஒரு என்னமோ ஒருத்தன் என்னடா லூஸ் மாதிரி பண்றான்னு பார்க்க வச்சு, அதுக்கப்புறம் ஏன் இது நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லி ஏத்துக்க வச்சு இப்போ அந்த ஊரே டெவலப் ஆகி இப்போ அந்த ஊர்ல பூங்கா கட்டுறதுக்கு அது கட்டுறதுக்கு இது கட்டுறதுக்குன்னு டெவலப் ஆயிட்டு இருக்கு. அப்போ வெளிச்சத்துக்கு வரணும். அப்போ வெளிச்சத்துக்கு வராம எத்தனை கிராமங்கள் இன்னும் கிடக்கும்னு யோசிச்சு பாருங்க. தண்ணி கூட வசதி இல்லாம, கரண்ட் வசதி இல்லாம, ஒரு போக்குவரத்து வசதி இல்லாம எத்தனை கிராமங்கள் கிடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ எது எது இங்க பிரச்சனை அப்படின்னா நம்ம பார்க்குற பார்வையில தான். மக்கள் அதிகமா கவனிக்கிறாங்க, மக்களோட பார்வை எதுல அதிகமா போகுதோ அதுக்குதான் முக்கியத்துவம் கிடைக்குது. அதனாலதான் விழிப்புணர்வு நோக்கி மக்கள் வாங்கன்னு சொல்றேன். எது சரி எது தப்புன்றதை ஜட்ஜ் பண்ற அளவுக்கு அவேர்னஸ் வந்துருச்சு அப்படின்னா, சமூகத்துல கரெக்டான ஒரு கட்டமைப்பு வந்துருச்சு, இப்படிதான் வாழணுன்ற ஒரு ஒரு யூனிக்னஸ்ல வந்துட்டோம் அப்படின்னா பல தவறுகள் இங்க தவிர்க்கப்படும். பல உயிர்கள் ஈஸியாக போக தேவையில்ல. கஷ்டப்பட்டு ஒரு கல்யாணம் பண்ணி அந்த கல்யாணத்து மூலியமா ஒரு பத்து மாசத்துல ஒரு குழந்தைய பெற்றெடுத்து அந்த குழந்தைய கஷ்டப்பட்டு வளர்த்து ஸ்கூல் காலேஜ்லாம் அனுப்பி அதுக்கு நல்லது கெட்டதெல்லாம் பண்ணி இவ்வளோ காசு பண்ணி இவ்வளோ காசு கட்டி ஒரு குழந்தைய கல்யாணம் பண்ணி வச்சு அதை அழகு பார்த்து இவ்வளோ வேலை பார்த்து வச்சிருப்பாங்க. திடீர்னு அந்த பொண்ணு இப்படி என்னால் வாழ முடியலன்னு செத்து போயிடுச்சுன்னு சொல்லும்போது அந்த ஆளுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாரேன்.
மனுஷன் ஒடிஞ்சுட்டாப்ல. இந்த வீடியோ கிளிப் பார்க்கும்போது, இப்ப நம்மளும் நாளைக்கு கல்யாணம் பண்ணி நம்மளுக்கும் ஒரு குழந்தை பிறக்கும், நம்மளும் வளர்த்து இந்த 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 சர்க்கிள்குள்ள தான் நம்மளும் இருக்க போறோம். இது நமக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? இது என்ன எங்கேயோ நடக்குது நியூஸ்ன்னு நம்ம பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். இது நம்ம வீட்லயும் நடக்காதுன்னு என்ன நியூஸ்? நல்லா யோசிச்சுக்கோ. பெரிய லெவல்ல மட்டும் இது நடக்கல, லோ லெவல்லையும் நடந்திருக்கு. அப்போ இது யாருக்கு வேணா நடக்கும்ன்றது தான் இருக்கு. அப்ப எப்படி இதை அணுகுன்றது இருக்கிறது. புரிதலோட இருங்க, அவ்வளவுதான் என்னோட இப்போ பாயிண்ட் என்னன்னா, புரிதலோட இருங்க, எதுக்கும் கிவ் அப் பண்ணாதீங்க. ஏன்னா பொண்ணுங்கன்னா நான் வீக்கானு எனக்கு தெரியல. மென்டலா மோஸ்ட் ஸ்ட்ராங்கா இருங்க, தயவு செய்து மென்டலா மோஸ்ட் ஸ்ட்ராங்கா இருங்க. பிசிக்கலா நீங்க போய் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மென்டலா ஸ்ட்ராங்கா இருங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்க. பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்க. அந்த புருஷனை நான் தனக்கு மை அவங்க மண் மைண்டை நான் உங்க கண்ட்ரோல் கொண்டு வந்துடுங்க. ஏங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு பேசி அந்த செட்டே ஆகாத ஒரு சைக்கோ மாதிரி ஒருத்தன் இருக்கானா கிளம்பிடணும். அங்க இருக்கிறது தப்பு தான், டேஞ்சரு. ஸோ கிளம்பிடணும். ஓரளவுக்கு சமாளிக்க முடியும் அப்படின்னா சமாளிச்சிருங்க. மென்டலை வச்சு மைண்டை வச்சு ஒரு பொண்ணுனால எதை வேணா பண்ண முடியும். ஒரு பொண்ணால ஒரு ஆட்சியை கவிழ்க்கவும் முடியும், ஒரு ஆட்சியை உருவாக்கவும் முடியும், ஒரு குடும்பத்தை அழிக்கவும் முடியும், ஒரு குடும்பத்தை உருவாக்கவும் முடியும். நீங்க எந்த மாதிரி பெண்ணா இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ உங்க குடும்பத்துல நீங்க வந்து ஒரு பெண், இப்போ இந்த குடும்பம் யோசிச்சு பாருங்க, இந்த பெண் வந்து இறந்தனால இங்கிட்ட ஒரு குடும்பம் அழிஞ்சு வச்சு, இன்னொரு குடும்பம் சோகத்துல ஆழ்ந்துருச்சு. ஸோ ஒரு இது தவறான பாதை தானே போயிருக்கு. ரெண்டுமே தவறு தான். ஒருத்தவங்க குடும்பத்துல ஒரு பொண்ணை இழந்துட்டேன்னு சொல்லி சோகத்துல இருக்காங்க, ஒருத்தவங்க இந்த பொண்ணால அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஜெயில போய் உட்கார போறாங்க. ஒரு பெண்ணால் அழிக்க முடியும்னு சொல்ற வார்த்தை புரியுதா உனக்கு? ஆனா இந்த பொண்ணால் அதை ஆக்கவும் முடியும். நீட்டா போய் அவங்க அப்பாட்ட பேசியோ இல்லை கோர்ட்லேயே கேஸே போட்டு இந்த மாதிரி எனக்கு செட்டே ஆகாது, இது சரியா சரியே இல்லை அப்படின்னு சொல்லி நார்மலா தைரியமா அந்த பொண்ணு இந்த லைஃப்பை விட்டு வெளியே போயிருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வேற ஒரு லைஃப் அமைஞ்சிருக்கும். இல்லை ஃபேமிலியில் அவங்க அப்பா கூட இருந்துக்கிட்டு ஒரு அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிருந்திருப்பாங்க. ஹாப்பி எண்டிங் தானே இருந்திருக்கும். ஒரு சின்ன வருத்தம் தான் இருந்திருக்கும். சரி தப்பான ஒரு ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வருத்தம் தான் இருந்திருக்கும். அங்கே உயிர் பலி இல்லை. ஸோ இதை மறந்துடலாம், காலப்போக்கில் மறந்துடலாம். வேற ஒரு மேரேஜோ இல்லை வேற ஒரு லவ்வோ வந்துச்சுன்னா மறந்துடலாம். பட் உயிர் போயிருச்சு அப்படின்னா காலத்துக்கும் அது ஒரு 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 வடுவாக தானே இருக்கும். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? ஸோ கொஞ்ச நாள் மெச்சூரிட்டியோட நடந்துக்கோங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களாடா, அந்த சடனாக ஒரு இடத்துல எப்படா முடிவு எடுக்கிறீங்க? எனக்கு சின்ன வயசுலேருந்தே யாரோ எனக்கு ஃபீட் பண்ணிட்டாங்க இந்த சூசைட் தாட்டு, இந்த தன்னை தானே மாய்த்து கொள்றதுலாம் ரொம்ப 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 கேவலமான ஒரு விஷயன்ற மாதிரி என் மைண்ட்ல இருக்கு. ஏன்டா அந்த உலகத்துல எவ்வளவோ கை கால் இல்லாம, கண் இல்லாம, வாய் இல்லாம எத்தனையோ பேர் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கும் போது எல்லாம் இருந்து நம்ம சாகுறோம் அப்படின்னு நம்ம அது சப்ப ரீசனுக்கு. இந்த பொண்ணு மேல ஏதாவது தப்பு இருக்கா? கிடையவே கிடையாது. இவ்வளவு பணம் கொடுத்து இந்த பொண்ணு தான் பிளஸ், இந்த பொண்ணு கேஸ் கொடுத்தா அந்த குடும்பமே நாசமா போயிடும். ஸோ தன்னை தானே கோழையா நினைச்சு, தன்னை வீக் பாயிண்டா நினைச்சு பொண்ணுங்க போது தைரியமா இருக்கணும். எங்க பேசணுமோ அங்க பேசணும். சும்மா வீட்டுக்குள்ள மட்டும் படத்தை ஓட்டக்கூடாது, வெளியே ஓட்டணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது கொஞ்சம் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் பார்த்துட்டேன். எனக்கு வந்து இதெல்லாம் இந்த சமூகம் ரொம்ப வீக் ஆயிடுச்சு, அது மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சு. சமூகத்துல ரொம்ப மக்களோட மனநிலை வந்து ரொம்ப டம்மி ஆகி மூளை வளர்ச்சி ரொம்ப குறைஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. தேர்ட் ப்ராசஸ் யோசிக்கவே மாட்டானுங்க. எஸ் நோ இது ரெண்டு மட்டும் தான் அவங்களுக்கு தெரியுது. மூணாவது ஒரு ஆப்ஷனை யாருமே யோசிக்கிறதே இல்லை. இவன் சொன்னா சரி, இல்லை இவன் சொன்னா தப்பு, ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் பாக்குறீங்க. இந்த உலகத்துல ஆப்ஷன்ஸ் எவ்வளவோ இருக்கு.
நம்பர்ஸ் எப்படி எண்டிங்கே இல்லையோ அந்த மாதிரி ஸ்டார்ஸ்க்கு எப்படி எண்டிங்கோ இல்லையோ அதே மாதிரி வாய்ப்புகளுக்கும் இங்கே எண்டிங்கே கிடையாது. எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கு. ஏன் தேவையில்லாம வந்து ஒரு வாய்ப்பு முடிஞ்சோடனே ஒட்டுமொத்தமா முடிஞ்சு போச்சுன்னு ஏன் ஒளிஞ்சு உட்காடுறீங்கன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. இதை பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா என் லைஃப்ல நான் எத்தனையோ தடவை விழுந்திருக்கேன், எத்தனையோ தடவை விழுந்திருக்கேன். ஒண்ணுமே இல்லாம ஜீரோக்கு போயிருக்கேன். ஜீரோக்கு போயிட்டு ஜீரோக்கு போயிட்டு தான் எந்திரிச்சிருக்கேன். கஷ்டப்பட்டு ராப்பகலாம் தூங்காம கொள்ளாம உட்காந்து எடிட் பண்ணி கத்தி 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 சேனலை மொத்தமா ஒரே நைட்டில் தூக்கிட்டு போயிடுவாங்க. டெலிட்டே ஆயிரும் மொத்தமா. அதுக்காக ஐயோ என் சேனல் போச்சுன்னு சொல்லிட்டு நான் வேற ஏதாவது வேலைக்கு போறேன், சொத்தனா வேலைக்கு போறேன், சித்தாள் வேலைக்கு போறேன், இல்லை ஏதாவது ஒரு க கம்பெனியில் ஒர்க் போறேன், இப்படியா போனேன்? கிடையாது. என்னடா நீ பண்ணிட முடியும்? என்கிட்ட திறமை இருக்கு, எனக்கு விஷயம் தெரியும், எனக்கு என்னோட பவர் வந்து என் மென்டல்ல இருக்கு, இந்த சேனல்ல இல்லை. என்னோட என்னுடைய நம்பிக்கை வந்து இந்த சேனல்ல கிடையாது, என் மேல இருக்கு நம்பிக்கை. ஸோ அப்போ நான் எத்தனை தடவை விழுந்தேன், இப்போ இந்த சேனலே போனாலும் நான் கவலைப்படவே போறது கிடையாது. நான் அடுத்தடுத்து எதிர்த்து நின்றுட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. கொஞ்ச நாள் தான் பண்ணுவேன், அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? உன்னால பண்ணவே முடியாது. நீ ஓஞ்சு போயிடுவ. சரி போடா அப்படின்னு நீ வேற ஒருத்தன் வேற வேணா டம்மி பீஸை தேட ஆரம்பிச்சிருவ. ஸோ அப்போ கான்ஃபிடென்ட்றது வந்து நம்மகிட்ட இருக்கணும். என்கிட்ட எனக்கு என்ன கான்ஃபிடென்ட் இருக்குது, அதனால தான் நான் ஹானஸ்ட்டாக பேச முடியுது. என்கிட்ட கேட்குறீங்களா எல்லாருமே, ப்ரோ என்ன இப்படி சென்சிட்டிவான விஷயம்லாம் பேசுகிறேன்னா, எனக்கு ஏ எனக்கு வந்து நான் வந்து எதுவும் தப்பாக பேசலை, நியாயத்தை சத்தமாக பேசுகிறேன், கரெக்டாக பேசுகிறேன். அதனால பிரச்சனை வரும்னா பேஸ் பண்ணுவோம். என் நியாயத்துக்கு இங்கே இடமே இல்லை, நியாயம்லாம் இங்கே வாய்ப்பே கிடையாது. அநியாயம் மட்டும் தான் ஜெயிக்கும் அப்படின்னா இந்த உலகம் என்னைக்கே அழிஞ்சிருக்கும், சீரியஸ்லி அழிஞ்சிருக்கும். நம்மள மாதிரி ஒரு சில ஆட்கள்லாம் நின்று இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருக்கனால தான் இது ஓரளவுக்கு இருக்கு. இல்லைன்னா இதுவும் மொத்தமாக அழிஞ்சு போயிடும். கெட்டது மட்டுமே ஒரு உலகத்துல வாழ்ந்துட முடியுமா? இங்க சொல்லுங்க. சூரியன் வந்து காலில இருந்து சூரியன் காலிலே வெளிச்சம், சூரியன் தான் உங்களுக்கு பிரகாசத்தை கொடுக்குது. எப்பயுமே சூரியன் இருந்துட்டு இருந்துச்சுன்னா செத்து போயிடுவோம். அதே மாதிரி சூரியன் வரவே இல்லாட்டி செத்து போயிடுவோம். அப்ப இரவு பகல் வந்து போற மாதிரி நல்லது கெட்டது வந்துட்டு தான் போயிட்டு இருக்கும். இதெல்லாம் ஃபேஸ் பண்ற தைரியம் வேணும். கான்ஃபிடென்ட்டை வளர்த்துக்கோங்க, இன்டெலிஜென்ஸை வளர்த்துக்கோங்க. இந்த சாட் ஜிடிபி வந்து உலகத்தை அழிக்க போகுதுன்னு சொல்லி இருக்காங்க. சாட் ஜிடிபி இல்லை, ஏஐ வந்து உலகம் அழிக்க போகுதுன்னு சொல்லிட்டு மதன் கௌரி வீடியோ போட்டிருக்கான். இவ்வளோ பெரிய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. கோயில் வளாகத்தில் ஒருத்தர் செத்துருக்காரு, அடிச்சு லாக்கப் டெத்தில் கொண்டிருக்காங்க. அவனுடைய சொந்தக்காரங்க தானே அந்த ஆட்சியாளர்கள்லாம், உங்க உனக்கு இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்கு கான் பழக்கம் உள்ள ஆட்கள் தானே. இஃப்ரானை பற்றியும் பேச மாட்டேன், இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸை பற்றியும் பேச மாட்டேன். ஆனால் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முன்னாடியே அவர் சொல்கிறாப்லையா மதன் கௌரி வீடியோவில், இல்லை இல்லை நேற்று வந்து நான் என்னால் வீடியோ பேச முடியல, அதனால வந்து நான் ஏற்கனவே எடுத்து வச்ச வீடியோ போட போகிறேன். இது வரைக்கும் என் வீடியோவில் எதுலையுமே டிஸ்கிரிப்ஷன் போட்டதே இல்லை, டிஸ்க்ளைமர் போட்டதே கிடையாது. ஏன் டிஸ்க்ளைமர் போடுறான்? அப்போ இந்த இன்சிடென்ட்ஸை கடந்து போகிறதுக்கு.
சின்ன டிஸ்க்ளைமர் போட்டுறேன். இந்த வீடியோ வந்து இன்னைக்கு ஷூட் பண்ணல. ஸோ இதுக்கு முன்னாடியே எடுத்த ஒரு வீடியோ. அதனால இன்னைக்கு வேற ஏதாவது டாபிக் நடந்துச்சு, இன்னைக்கு வந்து அதை பேசாம ஏன் இதை பேசுற அப்படின்லாம் கேட்டிங்கன்னா ப்ராபப்ளி இன்னைக்கு வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல அப்படிங்கிறது அர்த்தம். அதனால தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
உனக்கு புரியுதா? இப்போ அந்த அந்த போலீஸ்காரங்க மாட்டிட்டாங்களா, அந்த அஞ்சு பேரை வந்து கைது பண்ணிட்டாங்களா? இப்போ அந்த அஞ்சு பேரை கைது பண்ணோன்னே பேச ஆரம்பிப்பான். இவன் இவ்வளோதான், ஆனால் இவனை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, இவன் சொல்றதான் கரெக்டுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. தற்கொலையா நீங்க இருக்க வரைக்கும் இந்த சமூகம் அப்படிதான் இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் ஐக்கான் ஆல்ல போட்டு இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி எம்ஜி ஸ்குவாட்ல சேர்ந்துட்டீங்களா? செய்வீர்களா? ஜாயின் பண்ணியாச்சா? Okay, super.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.